மன்ற உறுப்பினர்களே, இந்த விழாவை நட்பின் காரணமாக மிக விசேஷமாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்கிட்ட சொல்லும்போது பட்டிமன்றம் நிறைய சரின்னு தலைப்பு என்னன்னு கேட்டேன். மகிழ்ச்சியாக இருப்பது உறவா நட்பானாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த தலைப்பு நிறைய முறை பேசியிருக்கோம், இப்போ அதான் பேச போகிறோம், அவங்களும் நிறைய முறை கேட்டிருப்பாங்க அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னார், இல்லை சார், நடுவர் சொன்னார், எந்த பட்டிமன்றமாவது சமூகத்துக்கு ஏதாவது பலன் இருக்கணும், அதனால் இந்த தலைப்பை இருக்கட்டும் நடுவர் சொன்னார்னு. நம்ம நடுவர் மட்டும்தான் அந்த மாதிரி அடமுடிப்பார், சமூகத்துக்கு ஏதாவது. போன மாதம் ஒரு பட்டிமன்றம் பேசினேன், அந்த நடுவர் நல்ல தலைப்பு கொடுத்தாரு, அம்மா வேடத்திற்கு சிறப்பு செய்வது சரண்யாவா ஊர்வசியான்னு. நான் ஊர்வசின்னு உயிரை கொடுத்து பேசினேன். தீர்ப்பு என்ன தெரியுமா? திரிஷான்னு கொடுத்துட்டாரு. அவர் ஃபேன் போலக்குது. நான் கேட்டேன், என்ன சார் ஊர்வசி இல்லை சரண்யா திரிஷான்னு? இல்லைப்பா, அந்த அம்மாக்கும் வயசாயிடுச்சுன்னு தைரியமாக யாராவது சொல்லணும்ல, அதனால தான் அப்படின்னா. ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் அணித்தலைவர் ரொம்ப அற்புதமாக ஆரம்பித்தார். நட்பு, நண்பர்கள் ஒன்றா சேர்ந்து எதை ஒன்றாலும் சாதிக்க முடியும், உறவுகள் ஒன்றா சேர்ந்து ஒன்றும் சாதிக்க முடியாது. முதல்ல உறவுகள் ஒன்றா சேராது. உறவுலாம் ஒன்றா சேர்ந்து பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் மட்டும்தான். ஆனால் பார்த்துக்கிறீங்களா, ஒவ்வொரு கல்யாணத்துலேயும் சண்டை இருக்குங்க. சில பேர் சண்டை போடுறதுக்குன்னா கல்யாணத்துக்கு போவான். என் பேரை ஏன் இன்விடேஷனில் போல, அதை நேரில் கேட்க தான் வந்தேன் அப்படின்னுவான். அவன் வரக்கூடாதுன்னா அவன் போடல. நட்புன்றது சும்மா இல்லைங்க, பெரிய விஷயம். வார்த்தைகளில் சிக்கனம் காட்டிய வள்ளுவன், வெறும் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தை உலகத்தை அளந்த வள்ளுவன் நட்புக்கு மட்டும் அஞ்சு அதிகாரம் கொடுத்திருக்கானா அதனுடைய விசேஷம் தெரியும். நட்பு யாரை ஒன்னாலும் பண்ண முடியாது.
இனிமே யாராவது மோகன சுந்தரத்துக்கு திருக்குறள் தெரியாதுன்னு பேசுவீங்களா?
நட்புன்றது
பேச மாட்டாங்க யாரும். பேசுப்பா.
இன்னும் பரிமாற எல்லாம் சொல்றேன் நடுவர், அப்பப்போ சொல்றேன். ஒரே அளவரிசையில் இருக்கணும் சார், சும்மா இல்லை நட்பு. ஒரு முறை மேல்மருவத்தூர் போகிறதுக்காக கார் கிடையாது, டாக்ஸி விடிய காலைல கிளம்பி போகலான்னு ஃபேமிலியோட. ஒரு காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பலான்னா வண்டி வந்துடுச்சு. ஏறி உட்காந்துட்டோம், ஃபேமிலியோடு இருக்கேன், மேல்மருவத்தூர் போகிறேன் சென்னையிலேருந்து. டிரைவரை பார்க்குறேன், ஒரு மாதிரி பையன், சின்ன பையன் தான். வண்டி அலையுது. ஒருவேளை குடிச்சிருக்கானோ அப்படின்னு நினச்சி குடிக்கல. அப்புறம் கேட்டேன், தம்பி என்ன ஒரு மாதிரி? ஒன்றும் இல்லை சார், நேற்று தான் திருநெல்வேலியிலேருந்து வந்தேன், இப்போ தான் வந்தேன் தூங்காமல். உங்களுக்கு போட்ட டிரைவர் வரல, அதனால் அர்ஜென்ட்டாக நீங்கள் திட்ட போகிறீங்களே என்ன அமிச்சாங்கன்னு. சார் குடித்தவங்க ஓட்டும் போது கூட கொஞ்சம் பரவாயில்ல சார், தூங்காத இருக்கிறவன் ஓட்டுறது ரொம்ப ரிஸ்க்கு, எப்போ கண் அசருவான்னு தெரியாது, பயந்துட்டேன். என்ன கேள்வி நானும் உண்டு இல்லை. டிரைவரோட பேசிக்கினே போனால் அவருக்கு தூக்கம் வராதுன்னு முன்னால் உட்காந்து நான் பேசிக்கினே போகிறேன். சின்ன பையன் சார், முப்பது வயசு பையன். அவனுக்கு டிரைவர்கிட்ட என்ன க லோக்மான்யம் பற்றியா பேச முடியும், பட்ஜெட் பற்றி பேச முடியுமா? அதனால் நான் அவங்ககிட்ட என்ன பண்ணேன், தம்பி சி உனக்கு சினிமா பார்ப்பியா? நான் பார்ப்பேன் சார்லாம். யாரை பிடிக்கும் அப்படின்னா விஜயா அஜித்தான்னா முத்துராமன்னா. எனக்கு தூக்கம் வந்துடுச்சு. அப்புறம் அவனை பார்த்து கேட்டேன், முப்பது வயசுங்க. அப்புறம் அவனை பார்த்து கேட்டேன், தம்பி நீ சம்பளம் வாங்கினீன்னா அப்படியே ஒய்ஃபு கிட்ட குத்துருவியான்னு. ஆமாம் சார், எப்படி தெரியும்ண்ணா. டேய் நீ இடிச்சாலும் பரவாயில்லடா, உன் கூட ஃப்ரெண்டாகவே இருக்க முடியாதுன்னு. ஏன்னா எல்லாத்துக்கும் உண்டு சார், நட்பு எப்பவுமே நம்ம கூட இருக்கும். உறவு கூட இருந்தாலும் கழுத்த இருக்கும். நம்ம நல்லா இருந்தா பொறாமப்படும் உறவு, நம்ம நல்லா இல்லைன்னா கேலி பேசும். இல்லைங்க, நாலு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் தொடர்ந்து பேசுனேன் சார். எனக்கு டிஎம்கே ஆதரவு இருக்குன்னு நினச்சி சொந்தக்காரன் ரெண்டு பேர் திரிணாமுல் காங்கிரஸில் சேர்ந்துட்டா சார். என்னத்தை பண்ணுறது? ஒன்றும் பண்ண. நட்புடைய இது என்ன தெரியுமா? நான் ஒரு முறை டெல்லி போயிருந்தேன். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, வேலையை விட்டு வரதா இல்லையான்னு தெரியல. என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன், டேய் நீ வேலையை முடிச்சுட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். நான் ஒரே வார்த்தை, பில்லு எவ்வளோ, செலவு எவ்வளோ, ஒன்றுமே இல்லை. என் ஃப்ரெண்டு எங்கள் அப்பாவை பார்த்துக்கினான். அதுதான் நட்பு. என் உறவுக்காரன் வந்தான் டிஸ்சார்ஜ் அன்னைக்கு, அந்த காஞ்சி போன சாத்துக்குடி எடுத்துன்னு வந்துட்டு சொல்கிறான், இந்த ஆஸ்பத்திரியா சேர்ந்த அப்படின்னா. ஏன்னா இங்கே கிட்னி எடுப்பானுங்களாமே அப்படின்னா. எங்கள் அப்பா அப்பவே வயிறை பிடிச்சிக்கினாரு. இவனுங்களை இவங்களால முடிஞ்சது அவ்வளோதான், வேற ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஒன்றும் இல்லைங்க. ஒரு ரெண்டு மாதம் முன்னால் எனக்கு லே வண்டியில் வரும்போது நாய் துரத்தின்னு வந்து கடிச்சிச்சு. சென்னையில் இது ஒரு பெரிய விஷயம். மாடு முட்டும் நாய் துரத்தி கடிக்கும், திருநாய். ஒன்றும் பண்ண முடியல. அந்த திருநாய்ங்களுடைய சைக்காலஜி புரியல சார். டீசெண்டாக இருந்தால் கடிக்குது, ஹெல்மெட் போட்டுன்னு வந்தால் கடிக்குது. பிரச்சனை என்னன்னா, ஹெல்மெட் போடலன்னா போலீஸுக்கு பிடிக்க மாட்டேது, ஹெல்மெட் போட்டால் நாய்க்கு பிடிக்க மாட்டேது. என்னை கடிச்சிடுச்சு. என் ஃப்ரெண்டு சொன்னான், டேய் கேர்ஃபுல், டாக்டர் போய் பாருன்னா. சரியா? இதுல என்ன விசேஷம்னா, நானே கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், எங்க தெருவில் நாய் இருக்குதுன்னு. கவலையே படாதீங்க, போன மாசம் பதிமூணாயிரம் நாய்களுக்கு நாங்கள் கருத்தடை பண்ணியிருக்கோம். நாங்கள் அதையே என்கிட்ட சொல்றாங்கன்னு தெரியல. நீ கருத்தடை பண்ணா என்ன, வளகாப்பு பண்ணா என்ன, இல்லை பிரசவம் பார்த்தா என்ன, நாய் கடிக்குது, பல்லுல கடிக்குது. கருத்தடைக்கும் அதுக்கும் என்ன சார்? அதை விட இந்த மாசம் நாயை திருநாய்களை கணக்கெடுக்க போகிறோம் நாங்கள். நான் படிச்சவன் தான், இருந்தாலும் ஒரு யோசனை எனக்கு புரியல, எப்படி திருநாயை கணக்கெடுப்பாங்கன்னு. எங்கள் தெருவில் நாலு நாய்க்குது சார். இப்போ கணக்கு எடுத்துட்டு அவன் பக்கத்து தெருக்கு போயிட்டான் வச்சுக்க, ஒரு நாய் அந்த தெருக்கு போயிடுச்சு வச்சுக்க, அதை என்ன பண்ணாங்க, அந்த நாய் சொல்லுமா, எக்ஸ்கியூஸ் மீ, போன தெருவிலே என்னை எடுத்துட்டீங்க, நான் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன்னு. ஒன்றும் புரியல சார். என் ஃப்ரெண்டு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோன்னு ஃபோன் பண்ணுறான், என் சொந்தக்காரன் ஃபோன் பண்ணுறான், நாய் கச்சிச்சாமேனா. ஆமான்னு.
அது இருக்குதா செத்துச்சான்னா, ஏதோ நான் நாயை கடிச்ச மாதிரி இருக்குதா செத்துச்சான்னா தெரியலன்னா. அது பாரு, முதல்ல பாரு, நாய் கடிச்சா பதினாலு ஊசி, இன்னும் அந்த காலத்திலேயே இருக்கான். நாய் கடிச்சா பதினாலு ஊசி போடணும். அதை விட என்னன்னா படிச்சவங்களுக்கு வெறி பிடிக்கும்னா. எனக்கு உண்மையிலேயே வெறி ஆயிடுச்சு, ஏன்டா இவங்கிட்ட சொன்னோன்னு. ஒன்னே ஒண்ணுங்க, நட்புக்கும் உறவுக்கும் நண்பர்களோட எவ்வளோ தூரம் வேணாலும் டூர் போகலாம் சார், மகிழ்ச்சியா இருக்கும். இப்போ நம்ம நண்பர்கள் வட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஃபீஸ் நண்பர்கள் தனியாக இருப்பாங்க இல்லையா? ஆஃபீஸ் நண்பர்கள், வீட்டுக்கிட்ட இருக்கிற நண்பர்கள், கிளப்பில் இருக்கிற நண்பர்கள், ஒவ்வொருத்தர் ஒரு வருஷம் இந்த ஃப்ரெண்டு கூட போகலாம், ஒரு வருஷம் அந்த ஃப்ரெண்ட்ஸோட போகலாம். ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸோட டூருக்கு போகிறத பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. ஒரு பேண்ட்டு டிஷர்ட்டு அவ்வளோதான், தீர்ந்து போச்சு, டூர் முடிச்சுட்டு வந்துடலாம். ஆனால் குடும்பத்தோட எல்லா வருஷமும் அதே ஃபேமிலி, அதே ஒய்ஃபு, போர்ட்டர் வேலை பார்க்கணும். அவ்வளோ சூட்கேஸ் இறக்கி வைத்து போர்ட்டர் வராங்க. என் ஒய்ஃப் சொல்லிட்டு, ஏ எங்களுக்கு வேணாம், நாங்கள் எடுத்துக்கிறோம்ச்சு. சரி, நாங்கள் எடுத்துக்கினா நான் என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கணும்னு தானே அர்த்தம். அவ்வளோ பொட்டியில் வெறும் ஹேண்ட்பேக் எடுத்துன்னு போகுது. போர்ட்டரே பாவம் பார்த்து என்கிட்ட வந்து சொன்னான், சார் துட்டு வேணாம், உன் பேச்சு கேட்டுக்க, நான் ஃப்ரீயாகவே எடுத்துன்னு வரேன் சார், பார்த்தா பாவமாக இருக்குதுன்னு. உறவுகளோட போகிறது, வெளியில் போகிறதே பிரச்சனை. அதை விட கொடுமை சார், திருப்பூரில் ஒரு கல்யாணத்துக்கு கோவை எக்ஸ்பிரஸில் நானும் என் சொந்தக்காரனும் வந்தோம். சாயங்காலம் ரிசப்ஷன், காலையில் கோவை எக்ஸ்பிரஸில் வந்தோம். தெரியாமல் அவன் பக்கத்தில் உட்காந்துட்டேன். நான் சுத்தம் பார்ப்பேன். இந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லலாம் போகும்போது பருப்பு வடை, சமோசா, டீ, காஃபி, அந்த ஜோதியில் ஐக்கியமாயிடணும். எல்லாத்துலையும் சுத்தம் பார்க்கக்கூடாது, வாழ முடியாது அப்புறம் இந்தியாவில். நானும் பசி சாப்பிடாம வந்துட்டேன். இவன் ஏற்கனவே சாப்பிட்டு உட்காந்துக்கிறான், வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்துட்டு டீ குடிக்கலான்னு டீ கேட்குற பையனை கூப்பிட்றான். இருந்தாலும் என் சொந்தக்காரன் சத்தமாக சொல்கிறான், டீ குடிக்காத டீ குடிக்காதடான். ஏன்னா இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க தெரியுமா? அந்த கேனை சத்தமாங்க எல்லாருக்கும் கேட்குது. அந்த கேனை டாய்லெட்டில் தான் கழுவுறானுங்க. நான் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கிறேன்னு ஓன்னு கத்துனான். அந்த பையன் என்ன பண்ணான் சார், போயிட்டு டீ விற்கிற நாலஞ்சு பையன்களை கூட்டு வந்துட்டான். கூட்டின்னு வந்துட்டு என்னையும் அவனையும் காமிச்சு, இவங்க ரெண்டு பேர் தான் பிரச்சனையே அப்படின்னா. அதுக்கு அந்த அதுல இருக்கிற உயரமான பையன் சொல்றான், விடு விடு, எப்படியும் பிளாட்ஃபாரத்தில் தான் நான் இறங்கணும் அப்படின்ட்டு போயிட்டான். திருப்பூர் வரையும் பயந்து பயந்து வந்தேன். என்னாச்சுதா, இவன் எவ்வளோ நல்லவன் பாருங்க நம்ம சொந்தக்காரன். திருப்பூர் வரப்போதுங்க, என்ன பண்ணான் சார், எழுந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட் தள்ளி இறங்கிட்டான் சார். நான் தனியாக இறங்கி திரு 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 முழிக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நட்பு என்பது ஒரு படி மேலே சார். அம்மாவை விட ஒரு நட்பு உறவு தேவையா சார்? என்ன மாதிரி உறவு? ஆனால் அதுவே கல்யாணத்துக்கு முன் அம்மா, கல்யாணத்துக்கு பின் அம்மா. எங்க அம்மா நல்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும் கல்யாணத்துக்கு முன். அது என்னவோ தெரியல, அவங்க தகராறுல நம்மளை பிடிச்சி இழுப்பாங்க பார்த்துக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டம் சார்.
அன்றைக்கி சொல்கிறாங்க, முன்னெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னால் ஏழு ஏழரைக்கு எழுந்துப்பான், இப்போல்லாம் பொண்டாட்டி சொல்கிறான்னு ஆறு மணிக்கே எழுந்துக்கிறான். பொண்டாட்டி சொல்கிறான்னு எதுக்கல, சுகரு வாக்கிங் போனோன்னு எழுதுக்கிறேன். சொன்னேன், அம்மா மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்லியிருக்காங்களேன்னு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அது உனக்கு சொன்னது இல்லை, உங்கள் அப்பாவுக்கு சொன்னதுன்னு. அவங்க என்னங்க பண்ணுவீங்க? ஒய்ஃபை விட ஒரு உறவு உண்டா சார்? மனைவியை விட ஒரு உண்டா? முடியலங்க. இங்கே இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், அம்மா ஒய்ஃபு ரெண்டு பேரையும் வச்சுட்டு குடுத்தனம் நடத்துறது எவ்வளோ கஷ்டன்றது படுறவங்களுக்கு தான் தெரியும். எல்லா சண்டையிலையும் ஒய்ஃபு, எல்லா குடும்பத்திலும் ஒரு ஒய்ஃபு கண்டிப்பாக சண்டையில் கேட்குங்க, உங்களுக்கு நான் முக்கியமா அம்மா முக்கியமா, உங்கள் அம்மா முக்கியமா நான் முக்கியமா? நீங்கள் சாய்ஸ்லாம் விட முடியாது சார், பதில் சொல்லணும். சில லூசுங்க என்ன பண்ணுவானுங்க, அதனால தான் பிரச்சனை. சில பேர் என்ன பண்ணுவான், உணர்ச்சி வசப்பட்டு அம்மா அப்படின்வான். அடுத்த நாள் அவங்க அம்மாக்கும் சோறு கிடைக்காது, அந்த அவனுக்கும் சோறு கிடைக்காது. என் ஒய்ஃப் ஒரு வாட்டி கேட்டிருக்கா, உங்களுக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமான்னு. டக்குன்னு பார்த்தா, விடுமா இன்னும் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்படின்னு. அவன் நினச்சிக்கினா எங்கள் அம்மாவை சொல்கிறேன்னு, யாருக்குன்னு சொல்லக்கூடாது, அதை சஸ்பென்ஸாகவே வைக்கணும். இன்னும் கொஞ்ச நாள்மா பார்த்துக்கலாம், அம்மா தானே பார்த்துக்கலாம் சார். எதுவாக இருந்தாலும் சார், ஒரு ஒரு நட்புக்கு இருக்கிற ஒரு ஒரு மரியாதை உறவுகிட்ட இல்லைங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு என் சொந்தக்காரன் சார் வந்து தொல்லை பண்ணிட்டு போவான். ஒரு நல்ல ஞாயிற்றுக்கிழமை மீட்டிங் இல்லைன்னு அமைதியாக இருந்தேன். சொந்தக்காரன் ஒருத்தன் வந்தான். வந்தவன் அவன் ஏதோ ஸ்கீமில் இருக்கான் போல இருக்கு. மாப்பிள்ள ஒரு ஸ்கீம் இருக்கு, சில்வர் தான் சொல்லுவானுங்களே, சில்வர் கோல்டு டைமண்ட் பிளாட்டினம், அதில் சேரு, நீ ஒரு முப்பது பேரை சேருனா. எனக்கு எப்போ இயல்பாகவே இந்த டொனேஷன் கேட்கறது பிடிக்காது. அதை விட மானங்கட்ட வேலை எதுவும் இல்லை. ரொம்ப கஷ்டம் சார், நம்மளை பிச்சைக்கார மாதிரி பார்ப்பானுங்க. அதனால் யாராவது டொனேஷன் புக்கு கொடுத்தா கூட என் காசு கொடுத்துட்றேன், என்னை விட்டுரு அப்படின்னுவேன். இந்த ஆள் வந்து அதில் சேரு இதில் சேருனா. நான் சொன்னேன், மாமா எனக்கு யாருமே தெரியாது. ஏன் தெரியாது? எவ்வளோ பட்டிமன்றம் போகிற நடுவர் பேச்சாளர், அதாவது நடுவரை சேர்க்க சொல்கிறான், அதில் நடுவர் பேச்சாளர் எல்லாரையும் யார் சண்முக சேரெல்லாம் சேர்த்து விடு அப்படின்னா. நான் சொன்னேன், இந்த மானங்கட்ட பொழப்புக்கெல்லாம் நான் வரலன்னா கோச்சின்னு போயிட்டான் சார். அன்னிலேருந்து வரவே இல்லை. தயவு செஞ்சு உங்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கல்யாண பத்திரிக்கை வைக்கும்போது அன்பளிப்பை தவிர்க்கவும் அப்படின்னு வச்சாங்க வச்சுங்களேன், தவிர்க்கவே தவிர்க்காதீங்க, ஏதாவது எதுவுமே கொடுத்துருங்க. ஏன்னா என் உறவினர் ஒருத்தர் அன்பளிப்பை தவிர்க்கவும், நான் நானும் என் ஒய்ஃபும் பேசிக்கிட்டே இருந்தோம் என்னதான் பண்ணுறதுன்னு. என் ஒய்ஃப் சொன்னால், ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு வந்துட்டு ஒரு நாள் அவங்கள சாப்பிட கூப்பிட்டு கிஃப்ட் கொடுத்துடலான்னா நல்ல ஐடியாவாக இருக்கேன்னு போயிட்டு வந்துட்டேன் சார். ஒன்றும் கொடுக்கல. ரெண்டே நாள் அந்த ஆள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, ஒரு சொந்தக்காரன் இவ்வளோ நெருங்கின சொந்தக்காரன் கையை வீசின்னு வந்துட்டேன் அப்படின்னா. பக்குனாச்சு. இல்லை என்னையா, இல்லை இல்லை இன்விடேஷனில் போட்டுது. இன்விடேஷனில் எல்லாம் தான் போடுவேன், பஸ் நம்பர்லாம் கூட தான் போட்டிருந்தேன். அந்த பஸ்லையா வந்த, காரில் வரல.
கோச்சிக்கினாங்க. உறவுகள் எப்பவுமே தொல்லை, நட்பு எப்போதுமே கூட நிற்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் நண்பன் கிட்ட சொல்ல முடியும், உறவு கிட்ட சொல்ல முடியாது. நமக்கு ஒரு சிக்கல் வந்தா நட்பு கூட இருக்கும், உறவு கூட இருக்காது. சார் ஒன்னே ஒண்ணு, எல்லாத்துக்கும் ஃபோன் நம்பர் இருக்கு சார். ஆம்புலன்ஸுக்கு ஒரு நம்பரு, போலீஸ்க்கு ஒரு நம்பரு, தீயணைப்புக்கு ஒரு நம்பரு. நான் ஒன்று சொல்றேன், உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, ஒரே நம்பர் உங்களுடைய நண்பனுடைய நம்பர் மட்டும்தான் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
பலே பலே.
நன்றி, வணக்கம்.